மோகன் பொறுத்த வரையில் இந்த பக்கம். அனைவருக்கும் வணக்கம். என் பேர் வந்து முருகன். நாங்கள் வந்து திருவண்ணாமலை மாவட்டம் தண்டராம்பட்டு வட்டம் Thanipadi கிராமத்தில் வந்து Eagles Academy அப்படின்னு அகாடமியில் வந்து நான் படிச்சுட்டு இருக்கேன். என்னுடைய வயசு வந்து 34 வயசு ஆகுது. ஏற்கனவே வந்து பல முறை வந்து, பல முறைனா ஒரு 7 டைம் வந்து நான் TNPSC exam வந்து எழுதியிருக்கேன். எழுதியிருக்கேன்னா அதாவது எப்படின்னா, ஒழுங்காக வந்து சிலபஸ் வச்சு ஒழுங்காக படிக்காமல் நம்ம வந்து நம்ம வேறு வேலையை பார்த்துட்டு, நம்ம விவசாய வேலையை பார்த்துக்கிட்டு நம்ம ஒரு இதாக போய் நம்ம வந்து எக்ஸாம் எழுதுகிறோம். ஆனால் அப்படி நம்ம எத்தனை டைம் எழுதினாலாம் பாஸ் ஆகவே முடியாது. நம்ம வந்து புக் எடுத்து உக்காந்து நம்ம படித்து சிலபஸில் என்ன கொடுத்துருக்காங்க, அது எங்கே அந்த சிலபஸில் இருக்கிற கண்டென்ட்டு புக்கில் வந்து எங்கெங்கெல்லாம் இருக்குது அப்படின்னு நம்ம வந்து படித்து இன்ஸ் எடுத்து அதை வந்து மீண்டும் மீண்டும் படித்து நம்ம இது பண்ணால் மட்டும்தான் பாஸ் பண்ண முடியும். இல்லைன்னா நம்ம 10 டைம் எத்தனை டைம் வேணால் நம்மளால் வந்து பாஸ் பண்ணவே முடியாது. நான் அப்படி தான் எழுதினேன். அப்புறமேட்டா இப்போ இந்த அகாடமி ஆரம்பித்து இப்போ ஒரு வருஷம் ஆகிட்டுருக்கு. நாங்கள் தான் படிச்சுட்ருக்கேன். இப்போ இங்கே வந்த பிறகு தான் வந்து எப்படி படிக்கணும், எந்த மெத்தடில் படிக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு இங்கே கொடுக்குற ஒரு கோச்சிங்கு நல்ல ஒரு யூஸ்ஃபுல்லாக இருக்குது. இப்போ லாஸ்ட்டு என்ன குரூப் 4 எக்ஸாம் எழுதினேன். அதில் வந்து 145 கொஸ்டின் தான் போட்டேன். எனக்கு மேக்ஸ் அவ்வளோவா வராது. மெயின் பிரச்சனையே எனக்கு மேக்ஸு தான். இப்போ இங்கே வந்த பிறகு எல்லாமே ஓரளவு பரவாயில்ல. மேக்ஸ் எல்லாம் நல்லா இப்போ நல்லா கொஞ்சம் டேலண்டாக போடுவேன். ஜிகே எல்லாமே நல்ல ஒரு படிச்சுட்டே தான் இருக்கும் அப்போ எப்பயும். இப்போ பாருங்கள், முடி வெட்ட கூட டைம் கிடைக்கல. அந்த அளவுக்கு வந்து இங்கே ரொம்ப ஒரு படிக்கிற ரொம்ப ஒரு ஹார்ட் ஒர்க் பண்ணிகிட்டு இருக்கிறோம். இந்த டைம் கண்டிப்பாக நான் குரூப் 4 எக்ஸாம் நான் கண்டிப்பாக நான் பாஸ் பண்ணிவிடுவேன். நான் வேலைக்கு போயிடுவேன். இங்கே வந்து பார்த்தோம்னா காலையில் மணி வந்து அதாவது அதிகபட்ச டைம் வந்து 9 மணி தான். அதுக்கு மாதிரி எல்லாம் வந்துடணும். அதுக்கு மேலே கொண்டு வந்தால் உள்ள விட மாட்டாங்க, வீட்டுக்கு அனுப்பிச்சி விட்ருவாங்க. 9 மணிக்கு வந்த உடனே காலையில் பார்த்தோம்னா ஜிகே நடத்துவாங்க 2 ஹவரு. ஜிகே வந்து அதாவது சிலபஸில் என்ன இருக்கோ அது எங்கெங்கே இருக்கோ அதெல்லாம் அது எல்லாத்தையும் ஒரு கோர்வே எடுத்துகிட்டு வந்து வச்சு ஜிகே நடத்துவாங்க. அப்புறம் மீண்டும் 1 ஹவர் வந்து அதை படிக்க விட்டுட்டு உடனே உடனே வந்து கொஸ்டின் கேட்பாங்க அதில். அப்புறம் லஞ்ச் டைம் வந்தோடனே லஞ்ச் டைமுக்கு அப்புறம் வந்து மேக்ஸ் 2 ஹவர் நடத்துவாங்க. அது வந்து ஒரு நாளைக்கு ஒரு டாபிக் எடுத்துப்பாங்க. அந்த ஒரு டாப்பிக்கில் எத்தனை மாடல் இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு ஃபஸ்ட்டு போர்டில் எழுதி போட்டு அதை நம்ம நோட்டில் வந்து நம்ம ரைட் பண்ணி வச்சுக்கணும். அந்த டாப்பிக்கில் இன்னைக்கு 2 மாடலா, அதில் எவ்வளோ கணக்கு இருக்குது, ஒரு 5 கணக்கு 10 கணக்கு, ஒரு ஒரு மாடல்லையும் 5 கணக்கு 10 கணக்கு, ப்ரீவியஸ் இயர் கொஸ்டின், புக்கில் இருக்கிற கொஸ்டின், எல்லாமே எடுத்து மேக்ஸ் நடத்திடுவாங்க. அதுக்கப்புறம் பார்த்தோம்னா தமிழ் வந்து மீண்டும் ஈவினிங் டைமில் தமிழ் சிலபஸில் எங்கே இருக்குது, அந்த சிலபஸில் இருக்கிற கண்டென்ட்டு புக்கில் எந்தெந்த புக்கில் இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு வேர்ஸ் டு ஸ்டடி நம்ம கையிலையும் கொடுத்துருவாங்க. அவங்களும் அதுக்கு அடுத்த மாதிரி வந்து நமக்கு நடத்துவாங்க. அது வந்து டெய்லியும் படித்து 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 என்ன ஆகுதுன்னா நமக்கு இடைய போகிறது கூட ஒரு ஃப்ரீனஸ்ஸே நமக்கு டைமே கிடைக்கிறது இல்லை. புக்கு கை நம்ம படிப்பு அந்த மாதிரி ஒரு சுச்சுவேஷன் நம்ம இருந்தால் மட்டுமே தான் வந்து நம்மளால் இந்த எக்ஸாம் வந்து கிளியர் பண்ண முடியும். அதே போல் நமக்கு வந்து ஃபஸ்ட்டு ஒரு நம்பிக்கை வேணும். நம்பிக்கைன்னா எல்லாரும் சொல்லுவாங்க நம்பிக்கை வேணும் நம்பிக்கை வேணும்னு. நம்பிக்கை எப்படி வளரும்? மற்றவங்க வந்து பேசும்போதெல்லாம் நம்பிக்கை ஒரு வார்த்தை ஒரு பக்கம் இருந்தாலும் நம்ம ஒரு குறிப்பிட்ட சிலபஸை நம்ம படித்து ஏதாவது இப்போ வந்து மேக்ஸ் இருக்குது, ஜிகே இருக்குது, தமிழ் இருக்குது அப்படின்னு இப்போ ஜிகேவில் பார்த்தோம்னா எக்கனாமிக் இருக்குது, பாலிட்டி இருக்குது, அந்த மாதிரி அங்கே போனோம்னா ஒவ்வொரு பிரிவாக பிரியும். அதில் ஏதாச்சும் ஒரு இதை நம்ம முழுசாக படித்து என்னைக்கு முடிக்கிறோமோ அன்றைக்கி தான் நமக்குள்ளே நம்ம பாஸ் பண்ணோன்ற ஒரு நம்பிக்கை வரும் நமக்கு. உதாரணத்துக்கு நம்ம குரூப் 4 எக்ஸாம் எழுத போகிறோம்னாக்கா நம்ம வந்து சின்ன வயசுல நம்ம வந்து படிச்சிருப்போம். இப்போ சிக்ஸ்த்துலேருந்து 12th வரைக்கும் படிக்கிறோம். இப்போ நம்ம காலேஜ் படிச்சிருப்போம். அங்கே படிக்கும்போது எங்கேயாச்சும் ஒரு 100 தமிழ் கொஸ்டின் ஒரு 40 கொஸ்டின் நமக்கு இயல்பாகவே எல்லாருக்குமே தெரியும். அதை போட்ட உடனே அது வந்து ஒரே டைம் நமக்கு தெரிஞ்ச கொஸ்டின் இருக்கும். 100 கொஸ்டின் அப்படியே அங்கங்கே கலைஞ்சு கலைஞ்சு இருக்கும்போது நம்ம படிச்சு நம்ம அதை ஆன்சர் பண்ணும்போது நம்ம நிறைய எழுதிட்டோம், நிறைய பாஸ் பண்ணிட்டோம், நம்ம புக் எடுக்கும்போது நம்ம பாஸ் பண்ணிட்டோன்ற மாதிரி நமக்குள்ள ஒரு இது வரும், நம்ம பாஸ் பண்ணிவிடுவோம்னு. ஆனால் ரிசல்ட்டை பார்க்குற அன்றைக்கி தான் தெரியும் நம்மளுடைய உண்மையான முகம் என்னன்னு சொல்லிட்டு அன்னைக்கு தான் காட்டும். ஆனால் அது அந்த மாதிரிலாம் நம்ம எத்தனை உன்னுடைய ஆயுள்நாள் ஃபுல்லாக எழுதுனா கூட பாஸ் பண்ணவே முடியாது, வாய்ப்பே இல்லை. அதெல்லாம் லட்சத்தில் ஒரு ஆள் கூட அந்த மாதிரிலாம் நடக்குமான்றது எனக்கு சாத்தியமாற்றது. நம்ம வந்து என்னைக்கு நம்ம உண்மையாக உழைச்சி நம்ம வந்து கஷ்டப்பட்டு படித்தாதான் மட்டுமே தான் பாஸ் பண்ண முடியும். ஏன்னா நான் வந்து இது ரியலியாக நான் அனுபவிச்சிருக்கேன். நான் அப்படி தான் போயிட்டு அவங்க என்ன அது எக்ஸாம் அறிவிச்சிட்டோடனே போயிட்டு அப்ளிகேஷன் போடுவேன். எக்ஸாமுக்கு ஒரு 20 நாளுக்கு முன்னாடி தான் புக்கு எடுத்து அப்படியே சும்மா லைட்டாக படிக்கிறது போய் பாஸ் அங்கே போயிட்டு நம்ம எக்ஸாம் எழுதிட்டோடனே ஒரு 60 கொஸ்டின் 50 கொஸ்டின் போடுறது, மேக்ஸுக்கு 10 கொஸ்டின் போட்டுட்டு ஜிகே நம்ம எப்போனா படிச்சது ஞாபகம் இருக்குது அதெல்லாம் போட்டோம்னா ஒரு அதிகபட்சம் 90 கொஸ்டின் 110 கொஸ்டின் 100 கொஸ்டின் தான் வரும். நமக்கு வழி வந்தோடனே ஆஹா நம்ம நிறைய எழுதிட்டோம் பாஸ் பண்ணணும்னு நம்பிக்கை. ஆனால் ரிசல்ட் பார்க்குற அன்னைக்கு தான் தெரியும் நம்மளுடைய நிலைமை என்னன்னு சொல்லிட்டு. அதனால் வந்து நம்ம படிக்கணும். படிக்கணும்னா நம்ம நல்ல ஒரு ஒழுங்கான ஒரு இடத்துக்கு வரணும். அதாவது சொல்லுவாங்க பாருங்க, ஸ்கூலில் கூட இருக்கும், ஒன்று முதல்வனாக இரு அல்லது முதல்வனோடு இருன்னு சொல்லிட்டு சொல்லுவாங்க. அந்த மாதிரி நம்மளா கஷ்டப்பட்டு படிக்கணும் அல்லது நமக்கு படிப்பு சொல்லிக் கொடுக்குற இடத்துக்கு நம்ம போகணும். வீட்டில் இருந்தோம்னாலாம் படிக்க முடியாது, இந்த வேலை அந்த வேலை நம்ம நினைப்போம் வீட்டில் உட்காந்தா நல்லா படிச்சிக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு. அதெல்லாம் வந்து பெரும்பாலும் வந்து சாத்தியப்படாது. அது எப்படின்னு பார்த்தோன்னா ஒரு நகரத்தில் வந்து அவங்களுக்கு வந்து அது ஓகே, அவங்க வந்து எங்கே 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 போக முடியாது, போக முடியாதுன்னு சொல்ல வரல, படிக்கிறதுக்காக சொல்கிறாங்க. வீட்டில் உட்காந்து நல்லா படிச்சுப்பாங்க, அவங்களுக்கு டிஸ்டர்பன்ஸ் இருக்காது. ஆனால் ஒரு கிராம சுச்சுவேஷன் பார்த்தோம்னாக்கா வீட்டில் இருக்கிறவங்க இங்கே போ அங்கே போகும், வயலுக்கு போ, மாடு தண்ணி காட்டு, நிலத்துக்கு போ, தண்ணி பாய்ச்சு அப்படின்னு சொல்லிட்டு பல வேலைகள் இருக்கும். அது வந்து பெண்களாகவே இருந்தாலும் பார்த்தோம்னா அந்த வேலை அந்த வேலை வீட்டு வேலை அப்படின்னு சொல்லிட்டு அம்மாங்க வேலை வச்சுட்டே தான் இருப்பாங்க. நம்மளால் வந்து பெரும்பாலும் படிக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்காது. கிராமத்தில் வீட்டில் இருந்து படித்தோம்னா 100க்கு ஒரு 20% நமக்கு வந்து வேலை தான் வைப்பாங்க வீட்டில் இருக்கிறவங்க. அது எங்கேயாச்சும் ஒரு கோச்சிங் சென்டர் வந்து சேர்ந்துட்டோம்னாக்கா கொஞ்சம் நல்லா இருக்கும் படிக்கிறதுக்கு. நமக்கு அங்கே அவங்க அதான் நம்மளை மீறி பல கருத்துக்கள் வந்து நமக்கு கிடைக்கும். ஏன்னா அங்கே வந்து பல ஒவ்வொரு சப்ஜெக்ட்டுக்கும் ஒவ்வொரு ஆசிரியர் வந்து இங்கே வந்து பாடம் நடத்தும் போது பார்த்தோம்னா அவங்கக்கிட்ட எவ்வளோ ஒரு உள்ளார்ந்த கருத்து இருக்கும், அவங்களுக்கு நிறைய பட்டறிவு இருக்கும். அதெல்லாம் வந்து அவங்க நம்மக்கிட்ட வந்து வெளிப்படுத்தும் போது நம்ம வந்து பல விஷயம் நம்ம தெரிஞ்சுப்போம். நம்மளை மீறியே நிறைய வந்து நம்ம கற்றுக்குவோம். அதாவது எக்ஸாம் வந்து அந்த எக்ஸாம் எப்படி நம்ம அட்டன் பண்ணணும், எப்படி கொஸ்டின் வந்து தெரிஞ்ச கொஸ்டின் எப்படி நம்ம எடுக்கணும், அல்லது தெரியாத கொஸ்டின் நம்ம எப்படி ஆன்சர் பண்ணணும் அப்படின்றது வந்து நம்ம கோச்சிங் சென்டருக்கு போனால் மட்டும்தான். நான் இப்போ நீங்கள் ஃபஸ்ட் எடுத்தோடனே நீங்கள் பார்த்துருப்பீங்க அந்த லொக்கேஷனு. இந்த லொக்கேஷன் வந்து பார்த்தீங்கன்னா இங்கே தானிப்பாடியில் ஈகிள்ஸ் அகாடமி இருக்கிற அந்த இடம் தான், அந்த பில்டிங்ஸ் தான் நீங்கள் பார்த்துட்ருக்கீங்க. இது இப்போ கிட்டத்தட்ட ஒரு 1 இயராக இப்போ போயிட்டு இருக்குது. இங்கே வந்து அதான் நான் ஏற்கனவே சொல்லிட்டேன் எப்படி நடத்துகிறாங்கன்னு சொல்லிட்டு. அதே போல் ஈவினிங் நைட் ஆயிடுச்சுன்னா ஒரு டெய்லியுமே 70 கொஸ்டின் அல்லது 75 கொஸ்டின் வந்து சொல்லிடுவாங்க. இன்னைக்கு நடத்துகிறாங்களா இதுலேருந்து போடுவாங்க. அப்புறம் அதுக்கு முன்னாடி வேஸ்ட் ஸ்டடி கொடுத்துருவாங்க, அதுலேருந்தும் நம்ம வந்து படிச்சிருக்கணும். டெய்லியுமே டெஸ்ட் வைப்பாங்க. மேக்ஸ் கொஸ்டின் கம்பல்சரி டெய்லியும் 20 கொஸ்டின் கண்டிப்பாக போட்டுருவாங்க. அதாவது இப்போ அதே போல் சிலபஸ் மாற்றிட்டாங்க, 15 மேக்ஸு 10 கொஸ்டின் வந்து ரீசனிங் போட்டிருக்காங்க. அப்படின்னும் போது டெய்லியுமே 10 கொஸ்டின் வந்து மேக்ஸ் இருக்கும், 10 கொஸ்டின் வந்து ரீசனிங் வந்து வச்சுருவாங்க டெஸ்ட்டு. அதாவது சிலபஸ் வைஸாக என்னென்ன கொடுத்துருக்காங்க. ஃபஸ்ட்டு தனி வட்டியா தனி வட்டி ஒரு நாளைக்கு, கூட்டு வட்டியா கூட்டு ஒரு வட்டி ஒரு நாளைக்கு, சுருக்குக்கு வா சுருக்குக்கு ஒரு நாளைக்கு அப்படின்னும்போது இதில் 10, ரீசனிங்கில் 10. அப்படியே நம்ம டெய்லியும் வந்து நம்ம ப்ராக்டிஸ் பண்ணும்போது நமக்கு மேக்ஸை பார்த்தா நமக்கு பயம் வராது. எல்லாத்துலேயுமே நம்ம வந்து ஈஸியாக அடிச்சுட்டு வந்துடுவோம். ஆனால் மேக்ஸ் வரும்போது தான் நமக்கு பயம் வந்துடும். அதே போல் பார்த்தோம்னா நம்ம எக்ஸாமில் பார்த்தோம்னா அதுக்கு முன்னாடி எல்லாம் மேக்ஸை வந்து கலந்து கலந்து கொடுத்துருந்தாங்க. இப்போலாம் என்ன பண்ணுறாங்க பார்த்தீங்களா, ஒரு லாஸ்ட்டாக 2 எக்ஸாம் எழுதிங்கன்னா தெரிஞ்சிருக்கும், மேக்ஸ் வந்து லாஸ்ட்டாக கொடுத்துட்றாங்க. அதாவது ஜிகேவிலே லாஸ்ட்டாக அந்த 25 கொண்டு போய் லாஸ்ட்டாக கொடுத்துட்ருக்காங்க. நம்ம என்ன நினச்சிப்போம், இதெல்லாம் முடிச்சுட்டு நம்ம லாஸ்ட்டாக போய் மேக்ஸ் போகலாம் நம்ம நினைப்போம். ஆனால் நம்ம இந்த ஜிகே அதை படித்து படித்து அந்த கூற்று காரணத்தெல்லாம் நம்ம படித்து அதை போய் ஆன்சர் பண்ணிட்டாங்க போகிறதுக்குள்ளே அரை மணி நேரம் தான், அதுக்கு கம்மியாகிடும் சில பேருக்கெல்லாம். அந்த அரை மணி நேரத்தில் போய் 25 கொஸ்டின் போட முடியுமானாக்கா அது ரொம்ப ஒரு நல்ல டேலண்டாக இருக்கிறவங்க போடுவாங்க. ஆனால் ஒரு மிடிலாக இருக்கிறவங்களாம் வாய்ப்பே இல்லை. அதுக்கு நம்ம வந்து இங்கே பல முறை நம்ம வந்து பயிற்சியும் நம்மளுடைய முயற்சியும் இருந்து நம்ம எடுத்து படிக்கணும்.
இந்த இன்ஸ்டியூட்டில் நாங்கள் 10 ஒரு 20 ஸ்டூடெண்ட் படிச்சுட்டு இருக்கோம். எல்லாமே ஓரளவு அதான் இங்கே வரும்போது நிறைய அறியாமையாலையும் வந்திருப்பாங்க. ஆனால் இங்கே வந்து நிறைய வந்து இப்போ எல்லாம் தெரிஞ்சு நல்லா படிச்சுட்டு இருக்கோம். இந்த வருஷம் எல்லாருமே நாங்கள் எல்லாரும் குரூப் 4 ப்ளஸ்ஸு அதே போல் பிசிக்கு TNUSRB SI and police ரெண்டு பேருக்குமே இங்கே சேர்த்தே கோச்சிங் கொடுக்குறாங்க. இங்கே வந்து காலையிலே வந்து அவங்க வந்து ரன்னிங் போயிடணும். ப்ளஸ் அது இல்லாமல் ஈவினிங் டைம் வந்து ஃபிசிக்கல் சார் வந்து போயிட்டு நடத்துவார். இந்த கயிறு ஏறுறது, லாங் ஜம்ப்பு, ஹை ஜம்ப்பு எல்லாமே ட்ரைனிங் கொடுப்பாங்க. ப்ளஸ்ஸு இந்த சில பேர்லாம் கயிறு வந்து ஏறவே முடியாது. அதுக்கான காரணம் பார்த்தோம்னா அவங்களுக்கு வந்து உடம்பு கொஞ்சம் அந்த பேலன்ஸ் வந்து இந்த இது பண்ணி தான் கயிறு ஏறணும். அது சில பேருக்குலாம் வராது. அதுக்கு வந்து மதிய டைம்லேயே வந்து ஒரு 2 ரவுண்டு 3 ரவுண்டு ஓட விடுவாங்க. ஏன்னா அப்போ தான் இந்த வேர்வெல்லாம் வெளியே வச்சாலும் சீக்கிரம்னா கொஞ்சம் உடம்பு குறையும், அந்த கயிறு ஏறக்கூடிய ஒரு இது வரும் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு half an hour 1 hour, அதாவது காலையில் வந்து அவங்களே வீட்டில் ஓடிடுவாங்க. மதியம் ஒரு ஹாஃப் அன் ஹவர் கொடுப்பாங்க. ஈவினிங்கும் ஒரு 1 ஹவர் வந்து கோச்சிங் கண்டிப்பாக. அதாவது இங்கே கிளாஸில் படிக்கிறது மட்டும் இல்லாமல் ஃபிசிக்கல் வந்து தனியாக வந்து ஒரு ரொம்ப கேர் பண்ணி பார்க்குறாங்க. அதனால ரொம்ப இந்த சுற்றி பக்கத்து இருக்கிற கிராம மக்களுடைய ஒரு நலனுக்காகவே இங்கே வந்து கோச்சிங் சென்டர் வச்சுருக்காங்க. ப்ளஸ் வந்து இங்கே காசு என்பது ஒரு பக்கம் இருந்தாலும் கல்வி என்பது தான் இங்கே சிறக்கணும்னு ஒரு உள்ளார்ந்த ஒரு நல்ல ஒரு நோக்கத்தோடு ஆரம்பிச்சிருக்கிறாங்க. காசு ஒரே டைமில் கட்டணும் அப்படிலாம் எந்த ஒரு இதுவும் கிடையாது. அதனால் முடிஞ்சதை ஃபஸ்ட்டு கட்டலாம். அப்புறம் ஒரு 2 மாதம் 1 மாதம் கேப்பில் கூட 2000 3000 நம்ம கட்டி நம்ம படிச்சுக்கலாம். ப்ளஸ்ஸு அதே போல் ஒவ்வொரு சப்ஜெக்ட்டுக்கும் வந்து மெட்டீரியல் வந்து தனித்தனி தனியாக வச்சுருக்காங்க. டெய்லியும் நடத்துறது ஒரு பக்கம் இருந்தாலும் தமிழுடைய மெட்டீரியல் ஃபுல்லாக கொடுத்துருவாங்க. அதே போல் பாலிட்டி தனி, எக்கனாமிக் தனி, இப்போ சிறப்பு தமிழுக்கே வந்து இப்போ அந்த இலக்கணம் அதிகமாக கொடுத்துருக்காங்க. அது வந்து பழைய ஓல்டு புக்கு, 11th 12th book, சிறப்பு தமிழ் புக்கு, அதில் இருக்கிற இலக்கணத்தை மட்டும் தனியாக எடுத்து அதுவும் தனியாக போட்டு எல்லாத்துக்குமே சிலபஸ் வாரியாகவும் சரி சப்ஜெக்ட் வாரியாகவும் தனித்தனியாக வந்து மெட்டீரியலும் வந்து கையில் கொடுத்துருவாங்க. நம்ம படிக்கணும். ஆனால் அதுக்கான ஏற்கனவே ஒரு வீடியோ நான் சொல்லியிருப்பேன். எப்படின்னு கேட்டிங்கன்னா ஒரு பழமொழியாக ஒன்று இருக்கும். காட்டில், அதாவது நம்ம ஊரில் பார்த்தோம்னா வான்கோழி எங்கே பார்த்தாலுமே அந்த தோகை விரிச்சுன்னு ஆடும். ஆனால் நம்ம அதை வந்து நம்ம பார்ப்போமா? அவ்வளோ நம்ம ரசிச்செல்லாம் பார்க்க மாட்டோம். ஆனால் அதுவே மயில் வந்து எங்கே ஆடினாலும் சரி நம்ம என்ன பார்ப்போம், அது எப்படி அந்த தோகை விரிச்சு ஆடுறத நம்ம ரொம்ப ரசித்து பார்ப்போம். அந்த மாதிரி தான் கல்வியும். எப்படின்னு பார்த்தீங்கன்னா, காணா மயிலாட அதை கண்ட வான்கோழி தானா தன்னை அதுவாக பாவித்து தன் பொல்லா சிறகை விரித்தாலும் கூட கற்றாதான் கற்ற கவி. அதாவது அந்த படித்தாதான் படிப்பு. அதுக்கு தான் நம்ம ஒரு கதை சொன்னது உதாரணம் மாதிரி. இந்த மாதிரி நம்ம நல்லா படிக்கணுங்க, படித்தாதாங்க பாஸ் பண்ண முடியும். அதனால் இந்த சுற்றி பார்த்துக்கிற கிராம இருக்கிறவங்களும் சரி, அதே போல் இங்கே போக்குவரத்து வசதிக்கு எந்த பிரச்சனையும் இல்லை. எல்லா ஒரு வசதியும் இங்கே இருக்குது. நல்ல ஒரு இயற்கையான சுற்றுச்சூழல். ஒரு 50 கிலோமீட்டர் வந்தால் கூட பஸ்ஸு கரெக்டாக உடனே உடனே பஸ்ஸு இருக்குது. இங்கே குடிநீர் வசதி எல்லாமே சூப்பர். நம்ம படிக்க வேண்டியது நம்மளுடைய பொறுப்பு. நம்ம தான் படிச்சா தான் பாஸ் பண்ண முடியும். அதான் என்னுடைய நான் கற்றுக்கிட்டது அதான். நம்ம உழைச்சாதான் நம்ம வந்து வாழ்க்கையில் முன்னேறணுன்ற மாதிரி நம்ம படித்தாதான் நம்ம பாஸ் பண்ண முடியும். எல்லாருக்கும் வணக்கம். எல்லாரும் நல்லா படிங்க. அதில் நம்பர் இருக்கும், நீங்கள் கூட கால் பண்ணி கூட சார்கிட்ட பேசுங்க. சார் உங்ககிட்ட பேசுவாங்க. வந்து கூட சேர்ந்து படிங்க. நன்றி, வணக்கம்.